பெரும் அதிர்ச்சி. காரைக்குடி தொகுதியில் சீமான் நிச்சய வெற்றி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கினால் அது ஒரு பெரும் அரசியல் அதிர்வலை ஏற்படுத்தும் என்பதே தற்போதைய சூழ்நிலை. சமீபத்தில் வந்த ஒரு கருத்துக் கணிப்பு இதை உறுதி செய்யும் வகையில் உள்ளது. இந்த வீடியோவில் அதைப்பற்றி விரிவாக பேசப் போறோம். தேர்தலுக்கு வெறும் 10 மாதங்கள்தான் உள்ளன. அனைத்து பெரிய கட்சிகளும் தங்களது நெருக்கமான நிறுவனங்களை மூலமாக கருத்துக் கணிப்புகளை வெளியிட்டு மக்களிடம் ஒரு திசை மாற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் இதில் நாம் தமிழர் கட்சி மட்டும் எந்த வட்டத்துக்கும் அமையாமல் ஒரு தனித்துவமான அரசியல் அச்சுறுத்தலாகவே இருக்கிறது. இது கண்கூட தெரிகிறது. குறிப்பாக ஆளும் திமுகவுக்கு நாம் தமிழரின் தமிழ் தேசியக் கொள்கைகள் ஒரு நேரடி சவாலாக மாறியுள்ளன. திமுகவின் திராவிட கொள்கையை பின்பற்றாத புதிய தலைமுறை இப்போது சீமானின் பக்கம் திரும்பிக் கொண்டிருப்பது அவர்களுக்கு பெரும் திகைப்பாகவே உள்ளது. அதனால்தான் முக்கிய ஊடகங்கள் சீமானை முந்தி மறைக்க முயற்சிக்கின்றன. ஆனால் நிஜத்தை முடக்க முடியாது. சீமான் தனது அரசியல் ஸ்ட்ராட்டஜியை தெளிவாக நடத்திக் கொண்டு இருக்கிறார். சமீபத்தில் முதல்வரை சந்தித்தது, விஜயை நேரடியாக கடுமையாக சவால் செய்தது, இவை அனைத்தும் ஒரு தூண்டுகோலாக பார்க்கப்பட வேண்டும். பெரும்பாலான அரசியல் ஆய்வாளர்களும் இதை பெரும் திருப்புமுனையாக பார்க்கிறார்கள். அவருக்கு கிடைக்கும் போக்கஸ் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போது கன்னியாகுமரியில் இருந்து தங்கள் ஆய்வை மேற்கொண்ட ரெட்டிக்கள் நிறுவனம் வெளியிட்ட சர்வே ரிசல்ட்: நாம் தமிழர் 36%, ADMK 34%, DMK 21%, NTK 8%, பிறர் 1%. இதிலேயே தெளிவாகத் தெரிகிறது. 2011ஆம் ஆண்டு திமுக வென்ற தொகுதியில் இப்போது நாம் தமிழர் முன்னிலையில் இருக்கிறது. மேலும் இந்த தொகுதியில் சமூக அமைப்பும் இந்த மாற்றத்திற்கு துணையாகியுள்ளது. காரைக்குடி தொகுதி சீமான் நேரடியாக களமிறங்க சாத்தியம் மிக அதிகம். மானாமதுரை பகுதியில் ஒரு பெண் வேட்பாளரை அறிவித்துள்ள நிலையில் சீமான் அவர்கள் காரைக்குடியில் நிச்சயமாக நிற்பார் என்பதே நம்பிக்கை. இது அவருடைய அடுத்து வரும் பெரிய போர்க்களம். முடிவில் இந்த தொகுதி பாஜக DMK அல்ல, நாம் தமிழர் கட்சி வர்சேஸ் மற்ற அனைத்தும் என்ற போராட்டமா மாறும் நிலை காணப்படுது. இது வெறும் தேர்தல் இல்லை, ஒரு புதிய தலைமுறையின் தமிழர் எழுச்சி. நன்றி, வணக்கம்.